வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம Brazil இல் இலபெல்லான்ற ஒரு ஊரை தான் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். ஊரோட மேப்பு, கருங்காலி மலையை பாருங்கள்.
இந்த ஊரை பார்த்தீங்கன்னா ஷிப்லேருந்து நம்ம டெண்டர் போட்டில் தான் போய் ரீச் ஆகணும். இது வந்து ஒரு 5 minutes ride. இந்த ஊரை பற்றி சொல்லணுன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். பார்க்குறதுக்கு அப்படியே சிமிலர் டு கேரளா மாதிரி இருக்கும். இப்போ நம்ம போய் இறங்குற இடத்துல நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த லுக்கு எல்லாமே சரௌண்டிங் எல்லாமே பார்க்குறதுக்கு கொஞ்சம் சிமிலர் டு கேரளா மாதிரி இருக்கும்.
டெண்டர் போட் வந்து போர்ட்டில் ரீச் ஆயாச்சு. வாங்க போய் பார்ப்பேன். நம்ம அப்பர் டெக்கிலேருந்து கீழே இறங்கணும். Brazil னாவே இதாங்க கிளியர் வாட்டர். பாருங்கள், இறங்கணுன்னே எப்படி இருக்குன்ட்டு போர்ட்டுக்கிட்ட. இதுதான் ILHABELA. பாருங்கள் அந்த ஊரோட மேப்பு. இங்கே நீங்கள் வெளியே வந்தோடனே டூர்ஸ் இதெல்லாம் இருக்குது. நீங்கள் வேணுன்னா போய்க்கலாம். வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே ஒரு 360 காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ தான் நம்ம வந்து இறங்கியிருக்கோம். நம்ம சிட்டிக்கு இந்த சைடு தான் போகணும். வாங்க போய் பார்ப்போம். ரெஸ்டாரண்ட்டாக இருக்குது, ரோட் சைடு ரெஸ்டாரண்ட்டு. உட்கார்றதுக்கு எப்படி செட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த ஊர் ஐஸ் கடை எப்படி இருக்குன்னு உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. பல ஃப்ளேவர் இருக்குது இங்கேயும் பாருங்கள். போர்ச்சுகீஸில் எழுதியிருக்காங்க. பப்பாயா ஃப்ளேவர் கூட இருக்குது. குச்சி ஐஸும் இங்கே இருக்குது பாருங்கள். சைக்கிள் ரெண்டல் வேணுன்னா இங்கே சைக்கிள் எடுத்துக்கலாம், ஊரை சுற்றி பார்க்குறதுக்காண்டி. பொதுவாக Brazil போர்ட் எல்லாமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மால்தீவ்ஸ் மாதிரி, அந்தமான் மாதிரி எல்லாமே ஐலாண்ட் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், சூப்பராக இருக்கும். வாங்க இன்னும் போய் சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்கு பாருங்கள். அதுக்குள்ளேயே மவுண்டெயின் வந்துருச்சு. ஊரே ரொம்ப சின்ன ஊர் தான். வாங்க இங்கே லோக்கல் ஷாப்லாம் இருக்குது, என்ன விற்கிறாங்கன்னு பார்ப்போம். தோடு இதெல்லாம் விற்கிறாங்க பாருங்கள். இது ஒரு சொவினியர் ஷாப், இன்னொரு சொவினியர் ஷாப்பு.
போடுற காப்பு இது மாதிரி விற்கிறாங்க பாருங்கள். இதில் எப்படி ஆங்கர்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். ILHABELA ஸ்டோன்லேயே ரிங்கு இதெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. எல்லாமே ஸ்டோன்லேயே பண்ணது.
Naturais. As branquinhas estão mais inchadas, né?
ladies ஹேண்ட்பேண்ட்லாம் இருக்குது பாருங்கள்.
Porque conforme vai lixando, elas vão jarina, com coco.
இந்த ஊர் கருங்காலி மலையை பாருங்கள்.
É legal que estão encerado, então.
மெட்டல்லே ட்ராகன் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஊரோட எண்டுக்கே வந்தாச்சு. அப்படியே நேராக போனால் மலை ஏறிடலாம். மரம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஊர் மீட்ரு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஊர் சர்ச்சை பாருங்கள். இந்த வீடியோவில் ILHABELAவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நான் அரௌண்ட் the world எங்கே போகணும், அங்கே இருக்க டிஃப்ரெண்ட் திங்ஸை நம்ம சேனலான ஷிப் கார்த்திக் சேனலில் ரெகுலராக எடுத்து அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.